ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். தனுசு ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ராசிநாதன் ஆறிலே மறைந்தாலும் ராசிநாதனுக்கு சாரம் கொடுத்தவர் செவ்வாய். அவர் மிருகசீஷம் சாரத்தில் இருப்பதால் சாரம் கொடுத்த செவ்வாய் பார்ப்பதினால் மறைவு தோஷம் குறைகிறது. ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் அந்த வீட்டிற்கு வீடு கொடுத்தவர்களோ சாரம் கொடுத்தவர்களோ ராசிக்கு மறைவு இல்லை என்றால் மறைவு தோஷம் பெருமளவில் குறைக்கப்படும். அந்த அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு ராசிநாதன் ஆறிலே மறைந்தாரே என்கின்ற கவலை தேவையில்லை. அதனால் உங்கள் அடிப்படை வாழ்க்கை வசதிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால் பூர்வ ஜென்ம புண்ணியம் பெரிய அளவிலே உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் உங்களுடைய எண்ணங்களெல்லாம் ஈடேற ஆரம்பிக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. இருந்தாலும் ஆறில் உள்ள பலன் முற்றிலுமாக மாறிவிடுமா என்றால் முற்றிலும் மாறாது. ஐம்பது சதவீதத்துக்கு மேல் உங்களுக்கு சாரம் கொடுத்த செவ்வாய் பார்ப்பதினால் பெரிய சங்கடங்கள் இருக்காது என்பலாம். ஒரு சில காரியங்கள் சற்று காலதாமதமாகும், சிறிய போராட்டத்துக்கு பிறகு வெற்றி அடையுமே தவிர தோல்வியில் முடியாது என்பதுதான் அதனுடைய சூட்சமம். சாரம் கொடுத்தவரோ வீடு கொடுத்தவரோ அந்த ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சற்று கடின முயற்சிக்கு பிறகு நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த மாதம் ஒவ்வொரு காரியத்திலும் இறங்குபவர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதனால் உங்கள் அடிப்படை விஷயமான ஒன்றாம் வீட்டு பலனுக்கு எந்த விதமான சிக்கல்களும் பயங்களும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சனி பகவான். அவர் மூன்றிலே வக்கரமாகவும் வலிமையாக இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டை குருவும் பார்க்கின்றார். செவ்வாய் எட்டாம் பார்வையாக அவரும் ரெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். ராசிக்கு யோகாதிபதிகளான ராசிநாதனும் ஐந்து கூடிய செவ்வாயும் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் வலிமையாக உள்ளதால் பொருளாதாரத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் வலிமையாக இருக்கும். அது அவரவர் தகுதிக்கு ஏற்றாற்போல், ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல், சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நம்பலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, கடன்கள் இருந்தால் கடன் அடைபடுதல், பழைய கடனை கொடுத்துவிட்டு புதிய கடன்களை வாங்குதல், சுப காரியங்களுக்காக கடன்கள் வாங்குதல், கடன் வாங்கி விருத்தி அடைதல் போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் கட்டாயம் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நல்லவர், வல்லவர், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர் என்கின்ற பேரையும் நீங்கள் வாங்கலாம். காரணம், ரெண்டாம் வீட்டிற்கு குரு செவ்வாயினுடைய பார்வை, இரண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி என்கின்ற காரணத்தினால் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் பலவிதமான நல்ல விஷயங்களை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். அது உங்களுடைய வயதிற்கேற்றாற்போல், ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக அது நிறைவேறும். மொத்தத்தில் பொருளாதாரத்துறையும் உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. பொருளாதாரத்தையும் குடும்ப சூழ்நிலையிலும் நிச்சயமாக நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம் இந்த மாதம்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் வக்கரமாகவும் வலிமையாகவும் உள்ளார். அந்த மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவானை ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை பார்க்கின்றார். அதனால் இளைய சகோதர சகோதரிடத்தில் ஒரு சில சங்கடங்களோ பிரச்சனைகளோ உருவாகலாம். தந்தை வகையிலும் அந்த பிரச்சனைகள் உருவாகலாம். இளைய சகோதரா மூத்த சகோதரா என்றால் அந்த தொடர்பில் தந்தையும் வந்து விடுவார். காரணம், தந்தை சகோதரர்கள் எல்லாம் ஒன்றே ஒரே விஷயங்கள் என்பது உங்களுக்கு தெரியும். காரணம், பித்திருக்காரகன் சூரியன் மூன்றாம் வீட்டதிபதியை பார்க்கின்ற காரணத்தினால் இளையவர்களிடத்திலோ மூத்தவரிடத்திலோ ஏதோர்கள் அல்ல தந்தையரிடத்திலோ கருத்து வேறுபாடுகளோ சங்கடங்களோ வரலாம். அதை நீங்கள் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பதினாறாம் தேதி வரை இந்த பார்வை இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் பத்திலே வந்துவிட்ட பிறகு மூன்றாம் வீட்டதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் சகோதரக்காரனும் சாதகமாக இருப்பதினால் மூன்றாம் வீட்டதிபதி சனியும் சகோதரக்காரனும் செவ்வாயும் கோணமாக, அதாவது ஐந்து ஒன்பதாக இருக்கின்ற காரணத்தினால் இளையவர்கள் மூலமாக பதினாறாம் தேதிக்கு பிறகு முழு அளவிலே ஒத்துழைப்பு கிடைக்கும். விஐபிகள் தொடர்பு கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் பயணங்கள் வெற்றி அடையும். புதிய நண்பர்களுடைய வருகையும் உண்டாகும். உங்களுடைய வீரியத்திற்கும் தைரியத்திற்கும் குறைவு இருக்காது. உங்களுடைய பயணங்கள் வெற்றி பயணங்களாகும், இனிமையான பயணங்களாகவும் மாத பிற்பகுதியில் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் ஆறிலே இருக்கின்றார். நாளிலே ராகு கேது இருக்கின்றார். முதலிலே சொன்னது போல குரு பகவான் நாலாம் எட்டு அதிபதி செவ்வாய் சாரம் வாங்கியிருப்பது நன்மையே. ராகு கேது இருக்கின்ற காரணத்தினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் சரி. ஏதோ ஒரு வகையில் சிறு சிறு வைத்திய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாயார்கள் உடல்நலை கூடுதலான நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மாற்றங்கள் வரலாம், வாங்கலாம், விற்கலாம். ஆனால் அதில் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தவறுதலான நபர்களையோ தவறுதலான டாக்குமெண்ட்ஸுகளையோ வாங்க சிக்கல்களில் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை நீங்கள் சரி முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இந்த மாதம் உங்களுக்கு இடப்பெயர்ச்சிகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது அலுவலகங்கள் மாற்றங்களாகவோ வீடுகள் மாற்றங்களாகவோ இருக்கலாம் என்பது தெளிவு. நாலாம் வீட்டை அது அது மட்டும் இல்லாமல் ஆறு கூடிய ஆறு கூடிய சுக்கிரன் நாலாம் வீட்டை பார்ப்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதனால்தான் உடல்நலத்தில் கூடுதலான கவனம் கவனத்துடன் இருக்கச் சொன்னேன். அதையே பார்த்து கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நிலைமைகள் சீராகும். ஏதோ ஒரு வகையில் படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனக்குறைவுகளும் ஏற்படும் என்பது தெளிவு. ஆக இந்த மாதம் உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் உடல்நலத்தில் நீங்களும் உங்கள் தாயாரும் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மாத பிற்பகுதியில் நிலைமை முற்றிலுமாக சீராகும் என்பது தெளிவு. மாத பிற்பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அற்புதமாக சாதனை படைப்பார்கள். ஆனால் ஆத ஆத ஆரம்பத்தில் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் சோம்பேறித்தனமாகவோ அல்லது கவனச்சிதறலாகவோ பொறுப்பில்லாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து குடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஏழிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ஐந்து குடையவர் ஏழு இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையிலையோ அல்லது கணவன் மனைவி வகையிலையோ ஏதோ ஒரு சில சில சங்கடங்கள் வரலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். காரணம், ஐந்து குடையவர் ஏழில் சென்றாலோ ஏழு குடையவர் ஐந்தில் இருந்தாலோ இது அடிப்படையான விஷயங்களாகும். அந்த வகையில் இந்த கோச்சார பலன்கள் பிள்ளைகள் வகையிலோ மனைவி மக்கள் வகையிலோ ஏதோ ஒரு சில சங்கடங்களை தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது என்பது தெளிவு. ஐந்து குடையவர் பத்தாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய ராசியும் ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலும் அதே வேளையில் உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் அந்த வீட்டிற்கெல்லாம் ஐந்தாம் வீட்டு அதிபதியின் மூலமாக உங்களுக்கு பல விதமான நன்மைகள் காத்திருக்கிறது என்பது தெளிவு. அதே வேளையில் ஐந்தாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் பிள்ளைகளுக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். தசாபுத்தி சரியில்லை என்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் ஏற்படலாம் என்பது தெளிவு. மாத பிற்பகுதியில் நிலைமை முற்றிலுமாக மாறும். அந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் அற்புதமாக இருக்கும். நீங்கள் எண்ணிய விஷயங்கள், கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ள கூடுதலாக உருவாகும். அது மாத பிற்பகுதியில் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக பதினாறாம் தேதிக்கு பிறகு இந்த நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே நீசமாக இருக்கின்றார். ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் ஆறிலே ராசிநாதன் இருக்கின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் உங்களுக்கு கூடுமான அளவுக்கு எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் சற்று இடைவெளி, அதாவது சற்று ரொம்ப நெருக்கமாக நெருக்கமாக அது நட்பாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயங்களாக இருந்தாலும் நெருக்கம் இல்லாமல் நீங்கள் பழக வேண்டும். ஏனென்றால் அவர்களால் ஆணாக இருந்தால் பெண்ணாலும், பெண்ணாக இருந்தால் ஆணாலும் அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பத்திலே நீச்சமடைந்த சுக்கிரன் பதினொன்னிலே மாறிய பிறகு ஆறாம் வீட்டிற்கு ஆறிலே அவர் மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் இல்லை, சிறிய அளவில் கூட உங்களை பாதிக்காது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் எட்டிலும் நான்காம் தேதிக்கு பிறகு ஒன்பதிலும் இருபத்தி மூன்றாம் தேதி பிறகு அவர் பத்திலே உச்சமடைந்து ராசிநாதனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவார். ஆனால் ஆரம்பத்தில் அவர் எட்டிலும் பிறகு அவர் ஒன்பதிலும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்க இருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகமும் அவருக்கு உருவாகிறது. இருந்தாலும் ஏழாம் வீட்டை பொறுத்தவரை சனியினுடைய பார்வையும் அவர் வாங்குவதனால் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ பிரச்சனைகளோ அல்லது வைத்திய செலவுகளோ புரிதல் இல்லாமல் சங்கடங்கள் வரலாம் என்பதால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனைகளும் சங்கடங்களும் வரலாம். ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உடல் நலிவுக்கு மூலமாக வைத்திய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் உச்சமடைந்து ராசிநாதன் செவ்வாயினுடைய பார்வை வாங்கும்போது சுக்கிரனும் அப்பொழுது நீச்சம் தெளிந்து ஆட்சி பெறுவார். அப்போது நிலைமை முற்றிலுமாக சீராகும். இந்த காலகட்டத்தில் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண முயற்சியும் கைகூடும். கணவன் மனைக்குள் இருந்த ச கருத்துக்கள் சங்கடங்களெல்லாம் முற்றிலுமாக விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருப்பார்கள். புதிய நண்பருடைய வருகையும் பழைய நண்பருடைய சேர்க்கையும் உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். அரசாங்கத்தின் மூலமாக காரியம் சாதிக்க நினைப்பவர்களுக்கு மிக எளிமையான அரசாங்கத்தினுடைய காரியங்களும் நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். எட்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதினால் உடல் நலத்தில் கவனம், இரவில் பயணங்களை தவிர்ப்பது, வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சூரிய சிம்மம். அதனுடைய அதிபதி சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே பதினாறாம் தேதி வரை ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் புதனம் புதனும் நான்காம் தேதி உள்ளே வரை இருப்பதால் நான்காம் தேதி முதல் புதனம் கூடுவதால் தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுகிறது. அது பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இருந்தாலும் மூணிலிருந்து சனியினுடைய பார்வை இருப்பதனால் அது முழுமையாக உங்களால் அனுபவிக்க முடியாது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்ற கதையாகத்தான் இருக்கும். அது எந்த விதமான அதிர்ஷ்டங்களும் முயற்சிகளும் தந்தை வகையிலும் இருந்தாலும் சரி, தந்தை வகை தந்தையும் இடத்திலும் தந்தை உறவுகளிடத்திலும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு தந்தையார் மூலம் வைத்திய செலவுகளுக்கும் வாய் வைத்திய உடல்நல பாதிக்கம் அடைந்து வைத்திய செலவுகளும் வரலாம். பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டதிபதி பத்திலே மாறுவார். பத்திலே மாறுவார். அவர் திக்பலம் அடைவார். அவரை செவ்வாயும் குருவும் பார்ப்பதினால் நிலைமை முற்றிலும் சீராகும். அதன் பிறகு ஒன்பதாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய மாத கடைசியில் பதினெட்டாம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் வீட்டின் மூலமாக தனமோ வருவாயோ இல்லை உங்களுடைய பத பட்டம் பதவிகளோ ஏதோ நினைக்கின்ற எண்ணங்களும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் தந்தையின் உறவுகள் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு பத்து குடைவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் எட்டிலும் பிறகு ஒன்பதிலும் மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் உச்சமடைந்து செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். ஆரம்பத்தில் தொழிலதிபர்களாக இருந்தாலும் பணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சங்கடங்களும் போட்டி பொறாமைகளும் கடினமான உழைப்பும் இருக்கும். அதற்கேற்ற ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலும் சீராகும். பெரிய அளவில் தொழிலதிபர்களுக்கு தொழில் கை கொடுக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கு அரசாங்க பணியாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு வரும், பண உயர்வு வரும், விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் வரலாம். எல்லாமே சுமூகமாகவும் சாதகமாகவும் சாதனையாக அமையும். அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அப்படிப்பட்ட பலன்களை தருவதற்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சுக்கிரன். அவர் பதினெ பதினெட்டாம் தேதி வரை பத்திலே நீசமடைந்திருக்கின்றார். ஆனால் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் பலவிதமான நன்மைகளும் ஏற்றங்களும் ஏற்படும். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்றில் ஆட்சி பெறுவார். அப்போது நிலைமை சீராகும். உங்களுடைய எண்ணங்களும் கண எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். விவாகரத்தான ஆன ஆண் பெண் இருவருக்கும் புதிய வாழ்க்கைக்கு அடித்தளமும் இட்டுக்கொள்ளலாம். அது வெற்றிகரமான முறையில் அமைவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் மூத்த சகோதர வகையில் நன்மைகளும் ஆதரவும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஆகின்றார். அவர் ஏழில் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டை ராசிநாதன் குரு பகவான் பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காக இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. ஆக தனுசு ராசிக்கு ஆரம்பத்தை விட மாத பிற்பகுதியில் பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த மாதத்தை வளமான மாத மாதமாகவும் வளமான மாதமாகவும் பொருளாதாரம் உயர்வான மாதமாகவும் ஆக்கிக் கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிக மிக அவசியம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தினமும் ஸ்ரீ ராமஜெயம் நூற்றி எட்டு தடவையோ அல்லது முடிந்த அளவுக்கு நீங்கள் தியானம் செய்யலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணத்தையும் மகானுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபாடு செய்வது எந்த விதமான சிக்கல்கள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்குரிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.